வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட நம்ம கடன் கொடுக்குறோம். அந்த கடன் வந்து கொடுத்த கடத்தை வந்து திருப்பி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய்க்கினே இருக்கும். கேட்கறதே தரேன் தரேன்னு கொடுக்க மாட்டாங்க. நாமளும் எவ்வளோ ஐட்டம் போய் அவங்கள பார்ப்போம். அவங்களும் தரேன் தரேன்னவங்க கொடுக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நம்ம போகும்போதெல்லாம் கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லி இழுக்கடிச்சு கடைசியாக தரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏமாத்துகிற நிலைமைக்கு கொண்டாந்துருவாங்க. அது போல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிற மாரி செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து நல்லா வேலை செய்யும். இது அந்த காலத்தில் செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன பண்ணுறீங்கன்னா, போயிட்டு அரச இலை எங்கே இருக்குதுன்னு பார்த்து எடுத்துன்னு வந்து வச்சுங்க. எடுத்துன்னு வந்து வச்சுன்னு பச்சை கற்பூரம் கொஞ்சம் வேணும், தேவையான அளவுக்கு வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற கல் உப்பு வேணும். இது இலை, பச்சை கற்பூரம், கல் உப்பு, இது மூணும் ரெடியாக இருக்கணும். இலை எப்படி இருக்கணும்னா பச்சை இலையாக இருக்கணும், காஞ்ச இலையாக இருக்கக்கூடாது, பச்சை இலையாக இருக்கணும். அதில் என்ன பண்ணுறீங்க, அந்த இலையில வந்து யாருக்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்துக்கிறீங்களோ அவங்களோட பேர் வந்து நீங்கள் அதில் எழுதணும். இப்போ யார் இப்போ நீங்கள் கொடுத்த ஆளை தான் எழுதணும். அவங்க வீட்டில் கொடுத்தவங்கள விட்டுட்டு வேறு ஒருத்தவங்க பேரில் எழுதக்கூடாது. அந்த வீட்டில் யாருக்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்களோட பேரை எழுதி அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த பச்சை கற்பூரத்தை அதில் வச்சு அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு கொஞ்சம் போட்டு அந்த இலையை வந்து அப்படியே மடிச்சிங்க. மடித்து ஒரு நூலை போட்டு சுற்றிக்கிங்க. சுற்றி என்ன பண்ணுறீங்க, நல்லா கும்பிட்டு நல்லா வேண்டிங்க, இந்த பணம் சீக்கிரம் திரும்பி வந்துடணும், நான் கொடுத்த காசு வந்து எனக்கு கைக்கு கிடைக்கணும்னு நல்லா மனசில் வேண்டிங்க. உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, எந்த கடவுளை பிடிக்குதோ அந்த சாமி பேரை சொல்லி நீங்கள் இதை நல்லா மனசார வேண்டிக்கிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணி இதை என்ன பண்ணுறீங்க, எடுத்துன்னு போயிட்டு ஆறு இருக்கும் பக்கத்தில், உங்கள் பக்கத்தில் ஆறு இருந்தால் ஆற்றுல போட்டுருங்க. ஆறு இல்லைன்னா கடல் இருந்தால் கடல் கரையில் போடலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா இது ரெண்டுத்தில் தான் போடணும். பார்க்க போனால் இதில் ரெண்டுத்தில் போட்டால் தான் நல்லா வந்து பவராக வேலை செய்யும். அப்படி இல்லைன்னு குறைஞ்ச பட்சத்தில் உங்கள் ஊரில் குளங்கள்லாம் இருக்கும் பாரு, குளம். அதுக்காக ஏரியெல்லாம் போடக்கூடாது. ஏரியில் போட்டிங்கன்னா அது வேலை செய்யாது. குளமாக பாருங்கள். இந்த அதே போல் இந்த கோயில் ஓரத்தில் இருக்கும் குளம் ஒன்று ஒன்று, கோயில் பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும், அதில் போடக்கூடாது. தனியாக குளமாக இருக்கும், அதில் எடுத்து போய் போட்டுருங்க. அதில் போட்டு இதோ போல் இதை என்றைக்கு செய்யணுன்னா, தேய்பிறை வருது பார்த்தீங்களா, தேய்பிறை வரும்போது இப்போ அமாவாசை போயிட்டு பௌர்ணமி வரும். பௌர்ணமிலேருந்து தேய்பிறை அப்படியே குறைஞ்சிக்கின்னு தேய்பிறை வரும். அந்த தேய்பிறை அன்னைக்கு தான் இதை மொத மொத நீங்கள் செய்யணும். அந்த பேர் இலையில எழுதுறது யாரோட பேர் எழுதுறீங்களோ இந்த பேரை வந்து தேய்பிறை அன்னைக்கு வந்து எழுதிக்கிங்க. எழுதி நான் சொன்ன மாதிரி உப்பு இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு மடித்து நல்லா வேண்டி எடுத்து போய் போட்டுருங்க தண்ணியில். இதை வந்து மீதி நாளில் செய்யக்கூடாது. ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் இதை. அந்த தேய்பிறை வரும்போது ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த 3 நாளில் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் செய்கிறது வந்து தேய்பிறையில் தான் செய்யணும். இது எத்தனை தடவை செய்யலான்னு உங்களுக்கு சொல்கிறேன்னா 9 வாரம் செய்யணும். 9 வாரம் வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுனே வாங்க. எப்படி செஞ்சாலும் செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்களோ அதே போல் அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யணும். இல்லை ஞாயிற்றுக்கிழமை செய்கிறேன்றீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். அதே போல் தொடர்ந்து 9 வாரம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுன்னு வாங்க. செஞ்சீங்கன்னா நீங்கள் கொடுத்த பணம் ஏமாற்றி தரமாட்டேன் தரமாட்டேன்னு ஏமாத்துறாங்க இல்லையா, அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட இந்த பணத்தை கொடுப்பாங்க. இந்த உப்பு, இந்த பச்சை கற்பூரம், இந்த இலை, இது வந்து வசியத்தை உண்டு பண்ணக்கூடியது. நீங்கள் இது போல் வந்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து யாருக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்பி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை நீங்களே போய் கேட்டிங்கன்னா கூட சரி தரேன் கொடுத்துடலான்ட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அந்த அளவுக்கு வந்து அந்த பரிகாரம் வந்து அவங்களுக்கு மனசை வந்து மாற்றி கொடுக்கும். நீங்கள் இது போல் செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.